சரி,
உன்னை பெத்தது ஒரு ஆள் இருக்கணும்ல, யாரு?
அதை எப்படி நான் சொல்ல முடியும்?
சரி, நீ சொல்ல முடியாது.
கதையில இருக்கா முத வள்ளி எப்படி சொன்னா கதையே முடிஞ்சிருமே. உன்னோட அம்மா யாருன்னு சொன்ன அது எப்படி சொல்லலாம்?
ஏன் கதை முடியும்? ஏன் கதை முடியுது?
வள்ளி வாயால சொல்லலாமா? அப்படி இருக்கா கதை?
ஏன் கதை முடியுது? இல்ல கதை முடியும்ன்றியே.
அப்படி கதை இருக்கா?
இப்ப புரிஞ்சுக்க, ஒண்ணு நீ யார இன்னார கட்ட போறீங்க அப்படின்னு சொன்னா கதை முடியும். அடுத்தது பேச வேலை இல்ல. உன்னுடைய பிறப்போலர் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டா கதை ஏன் முடியுது?
நான் சொல்லக்கூடாதுல, இருங்க, நான் சொல்லக்கூடாது.
அதை படிக்க அப்ப நீ சொல்லக்கூடாதுல. அப்ப யார்கிட்ட கேட்டு நீ தெரிஞ்சுக்கலாம்? முக்காலம் உனக்கு தெரியுமா?
தெரிஞ்சவங்க கிட்ட தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு தெரியும்.
முக்காலம் எனக்கு தெரியுமா? அப்ப நீ யார்கிட்ட கேட்கணும்? இப்ப நான் சொல்லலாம். நீ சொன்னா கதை முடியும்னு நீ வருத்தப்பட்டீங்கன்னா நான் சொல்றேன் கேட்டுக்க. உன்னுடைய பிறப்பு இதே வேலிமலை சாரல்ல சிவமுனிவர்னு ஒரு முனிவர் கேள்விப்பட்டிருக்கியா? சிவமுனிவர்னா அது சிவன் கிடையாது, அது மகாவிஷ்ணு. அங்கே அந்த வழி அவர் தவம் பண்ணும் பொழுது அந்த வழியாக ஒரு மான் போகுது. என்ன நடந்துகிட்டு இருக்கு? நடை நடைப்பயிற்சி கூட்டி வந்தாங்களா?
சொல்லுங்க,
நில்லுமா பண்ணி உன் நடைய பாக்குறதுக்கு யாரும் உன்னை கூட்டி வந்திருக்கு? தர்க்கம். உன்னை கேட்டானா நின்று பேசு, இல்ல பேச பிடிக்கலன்னா உள்ள போய் படுத்துக்க.
நீங்க பேசிட்டு இருக்கீங்களா?
இப்ப நான் பேசலாம், உன்னை கேட்கிறேன். இங்க ஒன்னும் சொற்பொழிவு இல்ல, தர்க்கம், வாதி பிரதிவாதி. மன வளர்ச்சி தான் பாதிக்கப்பட்டியா நீ? இங்க வாமா. இவ்வளவு சவுடால அறிவு இருக்கா அது இருக்கான்னு சவுடால பேச தெரியுது.